Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்னோடய கிறிஸ்மஸ் டே எப்படி போச்சுங்கிறத பற்றி தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ண வந்திருக்கேன். கிறிஸ்மஸ் டே ரொம்ப ஜாலியாகவே போச்சு. அதாவது கிறிஸ்மஸ் டேக்கு முந்தின நாளே நைட்டு எங்கள் வீட்டிலலாம் வெடி வெடிச்சிட்டோம். ஏன்னா அதாவது இந்த எங் நாங்கள் இருக்கிற சரௌண்டிங்லலாம் நைட்டே வெடி வெடிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ பாப்பாவுக்கும் ஆசையாக இருக்கும்ல, நாங்கள் வெடிக்க ஆரம்பித்தோம். கடைசியில் தான் தெரிஞ்சிச்சு பாப்பா ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டா. மற்றவங்க எல்லாருமே நாங்கள் எல்லாருமே வெடி வெடித்தோம். பாப்பா வந்து அவங்க பாட்டியோட வீட்டுக்குள்ளே போயிட்டா. இருந்தாலும் வெடினா நமக்கும் ஆசையாக தானே இருக்கும். அதனால் எல்லோரும் வெடிச்சிட்டு இருந்தோம். அப்படி அந்த நைட் வந்து நல்லா ஜாலியாக போச்சு. அதுக்கப்புறமா காலையில் வந்து கொஞ்சம் பிஸியாக பரபரப்பாக கிளம்பிட்டு இருந்தோம். சர்ச்சுக்கு போனோம்ல, அதுக்காக தான் காலையில் பீஃப் குழம்பு தான் வச்சுருந்தேன். பீஃப் குழம்பு ரெசிபிக்கு வேணும்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் வந்து நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. பீஃப் குழம்புக்கு எங்கள் வீட்டில் நான் அன்றைக்கி வந்து நெய்ப்பத்தல் தான் பண்ணியிருந்தேன். இந்த நெய்ப்பத்தல் ரெசிபி ஆல்ரெடி நம்ம சேனலில் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. நான் வீட்டுக்குள்ள உள்ள வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். எங்கள் அத்தை வெளியெல்லாம் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. பாப்பா எப்போவுமே நார்மலாக லேட்டாக தான் எழும்புவாள். ஆனால் அன்னைக்கு வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி அழுதுகிட்டே இருந்தால். காலையில் சீக்கிரமாகவே முழிச்சிட்டா. எப்படியும் ஒரு வழியாக கடை கடன்னு எல்லாருமே கிளம்பியாச்சு. புது ட்ரெஸ்லாம் போட்டு கிளம்பணுங்கும்போது இன்னும் கொஞ்சம் பிரிஸ்காக தான் இருந்துச்சுன்னே சொல்லலாம். பாப்பாவும் நல்லா ஜாலியாக இருந்தா. சர்ச்சுக்கு ரொம்ப லேட் ஆகிடக்கூடாது லேட் ஆகிடக்கூடாதுன்னு கிளம்புனோம். ஆனால் கொஞ்சம் லேட்டாக தான் போய் சேர்ற மாதிரி இருந்துச்சு. புது ட்ரெஸ்லாம் போடும்போது என்னோடய சின்ன வயசில் நான் நான் என்ன பண்ணுவேன்னா, எங்கள் பாட்டி வீடு வந்து ஊருக்குள்ளே தான் இருக்குதா. அதனால் பாட்டி வீட்டுக்குள்ளே போய் பாட்டி ட்ரெஸ் நல்லா இருக்கான்லாம் கேட்கறதுக்காக பாட்டி வீட்டுக்கு காலையில் ஏன் கிளம்பி போவோம். விடிய காலம் சர்வீஸ் போனோன்னா பாட்டி பின்னாடி உட்காந்துருப்பாங்களா, பின்னாடி போய் பாட்டிகிட்ட போய் கேட்டுட்டு வருவோம். அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கோம், நல்லாயிருக்கும். அப்புறம் வீட்டுக்கு வந்ததும் நாங்கள் கேக்லாம் கட் பண்ணோம். கேக் கட் பண்ணுறது ஒரு நல்லா இருக்கும்ல, ஜாலியாக இருக்கும். இந்த நியூ இயர் கிறிஸ்மஸ்னாலே கேக் கட்டிங் தான் ரொம்ப ஜாலியாக இருக்கும். அப்படி தான் எங்களுக்கும் இருக்கும். இப்போ பாப்பா குட்டியாக இருக்கால, இதை மாதிரி நம்ம இருக்கும்போது நம்மளும் இதே மாதிரி தான் என்ஜாய் பண்ணியிருந்திருப்போம். கொஞ்சம் பெரிய பிள்ளைங்க ஆனப்புறமே இப்படி தான் இருந்துச்சு. எல்லார் வீட்லேயுமே அப்படி தானே, நைட்டே கேக்லாம் வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு காலையிலே சர்வீஸ் போயிட்டு வந்தோடனே கேக் கட்டிங் தான். பாப்பாவோட சித்தப்பாலாம் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அதனால் இன்னும் நல்லா இருந்துச்சு. சொல்லப்போனால் பாப்பாவுக்கு கேக்கை யார்கிட்டையுமே கொடுக்கவே மனசு இல்லை. என்ன எல்லார்கிட்டையும் ஏன் நம்மளையே கொடுக்க சொல்கிறாங்க, நம்மக்கிட்ட இருந்தே எல்லோரும் பிடுங்குறாங்கங்கிற மாதிரியே பாப்பாவோட பார்வை இருந்துச்சு. அவள் பிஹேவியரும் இருந்துச்சு. அவள் அவள் சாப்பிட்றதுலே தான் குறியாக இருந்தா.
கேக் கட்டிங்லாம் முடிச்சுட்டு தான் நான் வந்து சாப்பிட்டேன். எங்கள் வீட்டில் இன்றைக்கி நெய்ச்சோறு தான் ஸ்பெஷல். நெய்ச்சோறு வந்து எங்கள் அத்தை பண்ணியிருந்தாங்க. காலையில் நான் பீஃப் குழம்பு வச்சுருந்ததுனால வந்தோடனே எங்கள் அத்தை வந்து சாப்பாடு ரெடி பண்ணிட்டாங்க. நெய்ச்சோறு பண்ணுறது கொஞ்சம் சிம்பிளான ஒரு வேலை தான், ரொம்ப ரிச்சாக இருக்காது. எங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் சிம்பிளாக தான் பண்ணுவோம். ஆனால் ஈஸியாக சீக்கிரமாக பண்ணி முடிச்சிடலாம். கொஞ்சம் நெய், அது கூடவே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அது கூட ரெண்டு ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு பிரியாணி இலை அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கிட்டு கூடவே ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தில் பாதி வெங்காயமே போதும். அது நல்லா ஓரளவுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா அது கூட நம்ம நீங்கள் ரொம்ப பிடிக்கும்னா கொஞ்சம் நட்ஸும் ஆட் பண்ணிக்கோங்க. ட்ரை கிரேப்ஸு, அப்புறம் அந்த நம்மளோட பாதாம் பருப்பு அதெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிக்கிட்டு அது நல்லா வறு வறுப்பட்டு வந்தோடனே ரெண்டு கிளாஸ் அரிசி எடுக்கிங்கன்னா அதுக்கு வந்து அப்படியே ஆப்போசிட், அதாவது நாலு கிளாஸாக நம்ம தண்ணி எடுத்துக்கணும். தண்ணி ஊற்றி அது நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா அந்த நம்ம கொஞ்சமாக கேரட்டு பீன்ஸ்லாம் கட் பண்ணி அதையும் போட்டுட்டு நல்லா கொதித்து வரும்போது, அதாவது ரொம்ப வேகணும்னா நம்ம சாப்பாடு கூடயே தான் அது நல்லா வெந்துரும்ல, அதனால் ரொம்ப வேக வெந்ததுக்கப்புறமா போடணும் இல்லை, வெந்ததுக்கப்புறமா அரிசி போட்டு உப்பு போட்டுட்டு அது ஓரளவுக்கு அவிஞ்சு வரும்போது, அவிஞ்சு வரும்ல, அந்த நல்லா சாப்பாடு நல்லா வெந்து வரும்ல, அந்த டைமில் மூடி போட்டுட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு தம் போட்டுற வேண்டியதான். அவ்வளோதான், சீக்கிரமாக ரெடி ஆயிரும். அப்புறமா திறந்து கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. மத்தியானத்துக்கு எங்கள் அத்தை வந்து பீஃப் ஃப்ரை பண்ணிகிட்டு இருந்தாங்க. பீஃப் ஃப்ரை ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான், அதையும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதாவது அது அதாவது பீஃப் வந்து அவிச்சு வச்சுருப்போம்ல, அது கூடவே கொஞ்சமாக லெமன் ஜூஸ் விட்டு கொஞ்சம் உப்பு, கரம் மசாலா பெருஞ்சி கரம் மசாலா போட்டு, கரம் மசாலா பொடி இருக்கும்ல அது போட்டு, அது கூடவே கொஞ்சமாக வத்தல் பொடி, மல்லிப்பொடி, பெருஞ்சீரக பொடி, பெப்பர் பொடி, இது எல்லாத்தையுமே நல்லா ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சிட வேண்டியதான். கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் ஊற்றி கிண்ட வேண்டியதான். அது கூட நீங்கள் வந்து இன்னும் நல்லா ரிச்சாக இருக்கணும்னா ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸ் பண்ணி அது கூட இன்னும் ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலெல்லாம் போட்டு நல்லா கிண்டி இறக்குனீங்கன்னா ரெடி ஆயிரும். அப்புறம் பாத்திரம் விளக்குற வேலைலாம் இருந்துச்சு, அதெல்லாமே முடிச்சுட்டு துணி நிறைய துவைக்க வேண்டியிருந்துச்சு, அதை வாஷிங் மிஷினில் போட்டு விட்டேன். அப்புறம் நிறைய மேட்லாம் நிறைய துவைக்க வேண்டியது இருந்துச்சு. ஏன்னா எங்கள் வீட்டில் கொஞ்ச நாளாக பெயிண்டிங் ஒர்க்லாம் போயிட்டு இருந்ததுனால இந்த வேலையெல்லாம் என்னால் பார்க்க முடியல. அதனால் இந்த மேட் துவைக்கிற வேலை, அந்த பெரிய பெரிய பெட்ஷீட் துவைக்கிற வேலையெல்லாம் அன்றைக்கி தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். அன்றைக்கி ஃப்ரீயாக இருந்ததுனால பார்த்துட்டு இருந்தேன்.
மேட்டெல்லாம் துவைச்சி முடிச்சதே நிறைய வேலை முடிஞ்ச மாதிரி ஒரு ஃபீல். ஏன்னா இது ரொம்ப நாள் அங்கங்கே போட்டு போட்டு வச்சுருந்தேன். ஏன்னா பெயிண்டிங் ஒர்க் நடக்கும்போது நம்மளால இந்த வேலையெல்லாம் பார்க்க முடியாதனால அப்படியே போட்டு வச்சுட்டேன். மாவாட்டுற வேலைலாம் இருந்துச்சு. அதை தான் நெக்ஸ்ட் டைம் நம்ம நெக்ஸ்ட்டு அதை தான் அந்த வேலையை தான் நம்ம பண்ணணும். ஏன்னா நமக்கு வந்து இந்த இட்லி மாவுலாம் இருந்துச்சுன்னா நெக்ஸ்ட்டு ஒரு ரெண்டு நாளுக்கு என்ன காலையில் நம்ம டிஃபன் பண்ணலாங்கிற ஒரு டென்ஷனே இருக்காதுல்ல. உங்களுக்கும் அந்த மாதிரி இருக்குன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு அப்படி தான். இட்லி மாவு இருந்தாலே ஓகே. அதுக்கு நம்ம காலையில் ஒருவேளை நம்மளால் எதுவும் பண்ண முடியலன்னா கூட ஒரு சட்னி வச்சா கூட அந்த வேலை முடிஞ்சிடும். அதனால கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும் காலையில். எங்கள் வீட்டில் வந்து இட்லிக்கு வந்து எப்போவுமே இட்லி தோசை எல்லாத்துக்குமே ஒன்றாவே அரைச்சிருவோம். அதாவது உளுந்து அரிசி ரெண்டையுமே ஒன்றாவே போட்டு ஆட்டிடுவோம். தனித்தனியாக ஆட்டுறது கிடையாது. இது ஆட்டுறது கொஞ்சம் ஒரு எனக்கு என்னமோ ரொம்ப ஈஸியாக அந்த மாதிரி இருக்குது. எங்கள் வீட்டிலலாம் நாங்கள் தனித்தனியாக தான் ஆட்டுவோம். இதுலேயும் இட்லியில் எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டும் இல்லை, நல்லாவே இருக்குது. ஆனால் ஆட்டும்போது மட்டும் ரொம்ப நீங்கள் தண்ணி விட்டு ஃபஸ்ட்டே ரொம்ப தண்ணி ஊற்றி ஆட்டிட்டிங்கன்னா அரிசி வந்து ஆட்டுப்படாமல் கொஞ்சம் கிடக்கிற மாதிரி இருக்கும். அதனால ஃபஸ்ட்டு கொஞ்சம் ட்ரையாக லைட் லைட்டாக தண்ணி தெளித்து ஆட்டுங்க. அப்புறமா கொஞ்சம் நல்லா அரைப்பட்டு எல்லாமே ஈக்குவலாக அரைப்பட்டு வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி இன்னும் கொஞ்சம் நிறைய ஆட் பண்ணி அரைச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி நம்ம மாவு வந்து சூடாகிறதுக்கு முன்னாடியே சீக்கிரமாக தோண்டிடணும். மாவு வந்து ரொம்ப ஹீட் ஆகிட்டுனாலும் மாவு நல்லா புளிச்சு வராது. அதனால தான். அப்புறமா ஈவினிங்க்கு கொஞ்சமாக கடலை அதாவது கடலைப்பருப்பு நம்ம வடைக்காக ஊற போட்டிருந்தேன். ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸ் ஏதாவது பண்ணலான்னு ஒரு ஐடியா இருந்துச்சு, அதனால தான். இது கூடவே கொஞ்சமாக உளுந்து போட்டுக்கிட்டு போட்டுக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கு. இது வந்து ரொம்ப நேரம் ஊற போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதாவது இதை ஊறுறதுக்கு அந்த கடலைப்பருப்பு ஊறுறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரமே போதும். அதை விட அதிகமான நேரம் ஊற போட்டுட்டோம்னா ரொம்ப எண்ணெய் குடிச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா அதையும் கவனிச்சுக்கோங்க.
பாப்பாவோட அப்பா வந்து அன்றைக்கி சாயங்காலமாக பாப்பா வந்து வெளியே கூப்பிட்டு போகிறத திடீர்னு வந்து தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அவளும் ரொம்ப ஜாலியாக கிளம்பிட்டு இருந்தா. பாப்பா வந்து வீட்டில் சேட்டை பண்ணிகிட்டே இருப்பா. அதனால் நாங்கள் வந்து அவங்கக்கிட்டே கொண்டு போய் கொண்டு போய் நீங்கள் பார்த்துக்கோங்க நீங்கள் பார்த்துக்கோங்கன்னு கொடுப்போமா. அதனாலேயே என்னமோ சரி நீங்கள் எப்படினாலும் அடுத்தது என்கிட்ட அதானே சொல்லுவீங்கன்னு அவங்களே தூக்கிட்டே போயிட்டாங்க வெளியே போகும்போது அவளை. அவளும் ஜாலியாக போயிட்டா. அதே மாதிரி மாவை வந்து நம்ம தோண்டி கலக்கி வைக்கும்போது ஜென்டலாக மிக்ஸ் பண்ணாமல் நல்லா நல்லா அதை வந்து அடித்து கலக்கணுமா. அப்படி நம்ம கலக்கும்போது மாவு நல்லா புளிச்சு வருது. அதுவும் இல்லாமல் அந்த இட்லியும் இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்குது. அதனால் நல்லா அடித்து கலக்கிறது வந்து ரொம்ப நல்லா ரிசல்ட் கொடுக்குது. ஆரம்பத்துலலாம் நான் வந்து நிறைய நாள் வந்து இட்லி வந்து ஒரு மாதிரி கையில் ஒட்டுற மாதிரி, அது இல்லைன்னா ஒரு மாதிரி நல்லா சாஃப்டாக ஒரு கேக் மாதிரி பிஞ்சு வராது, ஒரு மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி இருந்திருக்கு. ஏன் நம்ம வீ நம்ம பண்ணுற இட்லி மட்டும் இப்படி இருக்குன்னு நான் நினைக்கும் போது தான் அப்புறம் நான் இந்த மாதிரிலாம் நிறையா கற்றுக்கிட்டேன், சின்ன சின்ன டிப்ஸ்லாம். அப்புறம் நான் இதே மாதிரி பண்ணும்போது எனக்கு இப்போ இட்லி ரொம்பவே பர்ஃபெக்டாக வருது. இந்த இட்லி மாவுலாம் ஆட்டி முடித்து இந்த கிரைண்டர்லாம் ஒரு வழியாக நம்ம வந்து அதை க்ளீன் பண்ணி அந்த இடத்தையே நீட் பண்ணால் தான் நமக்கு ஒரு திருப்தி இருந்த மாதிரி இருக்கும். ஏன்னா இல்லைன்னா அந்த இடத்துல குருட்டு கொசு ஆஞ்சிட்ருக்கும் இந்த டைம்லலாம், அந்த கிளைமேட்டுக்கு. அப்படி இல்லைன்னா இந்த இடம் காஞ்சி போய் இன்னும் அந்த கிச்சனை பார்க்கவே கொஞ்சம் ஆக்வர்டாக இருக்கும். அதனால் கையோடு இந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி நம்ம வந்து கிச்சனில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போதே சமையல் பண்ண பண்ண அந்த பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சு கழுவி வச்சு நம்ம ஒர்க்கை முடித்தோன்னா நமக்கு இன்னுமே ஒரு நல்ல ஒரு திருப்தி இருக்கும், நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபை இருக்கும். ஏன்னா நமக்கு கிச்சன் க்ளீனாக இருக்கும். நெக்ஸ்ட் இன்னொரு வேலை பண்ண வர்றதுக்கும் நமக்கு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதே மாதிரி இப்போ நம்ம ஒரு சமையல் பண்ணுறோன்னாலும் எல்லோரும் விரும்பி சாப்பிட்றாங்கன்னா நமக்கு இன்னும் அந்த சமையல் வந்து அடிக்கடி பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஒன்று வேஸ்ட் பண்ணாலோ இல்லைன்னா யாரும் சாப்பிட்லனாலும் அடுத்த நாள் அந்த அந்த ஐட்டத்தை பண்ணணுன்னாலே அதான் அன்றைக்கே யாருமே சாப்பிட்லேங்கிற மாதிரி அதை பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு மூடு வராது, இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அப்படி தான் எனக்கு, அப்படி தான் உங்களுக்கு அப்படியான்னு சொல்லுங்கள். இந்த பருப்பு வடைலாம் பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்குமா, அதனால அவள் சாப்பிடுவாங்கிறதுனாலே நமக்கு அதை பண்ணணுன்னா ஆர்வமாக தான் இருக்கும், கஷ்டமாலாம் இருக்காது. ஞாபகமாக ஊற போட்டுருவோம், ஞாபகமாக பண்ணிடுவோம், அந்த மாதிரி தான். கிச்சனை எப்போவுமே க்ளீனாக வச்சுருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நெக்ஸ்ட்டு வேலை பண்ணுறதுக்கும் இன்னும் ரொம்ப ஆர்வமாக இருக்கும். அதனால் எப்பவுமே கிச்சனை க்ளீனாக மெயின்டைன் பண்ணோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் சில நேரம் நம்மளோட சோம்பேறித்தனத்தினால சரி இப்போ இருக்கட்டும் அப்புறமா பார்த்துக்கலான்னு வச்சுட்டு போயிடுவோம். உண்மையாகவே அதுக்கு அடுத்த வேலை நம்ம பண்ண வரும்போது நமக்கு ரொம்ப எரிச்சலாக இருக்கும், ஐயோ கிச்சன் என்னடா இப்படி இருக்குதுன்னு.
இந்த வேலையெல்லாம் நான் முடிக்கிறதுக்குள்ளே வீட்டில் வந்து நம்ம போட்டிருந்தோம்ல ரொம்ப நாளாக வச்சு வச்சு அந்த ஐட்டம் எல்லாமே துவை துவைக்க போட்டு வந்துருச்சு. இது எல்லாத்தையுமே காய போடுறதே ஒரு பெரிய திருப்தியாக இருந்துச்சு எனக்கு. அப்பாடி இந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டோங்கிற மாதிரி ரொம்ப சாட்டிஸ்ஃபையிங்காக இருந்துச்சு. பெட்ஷீட்லாம் ரொம்ப நாள் இந்த துவைக்காமல் எடுத்து வைக்கிறது, அதாவது இந்த ரொம்ப பெரிய பெரிய போர்வெல்லாம் இருக்கும்ல, அது வந்து கொஞ்சம் நம்மளால் துவைக்க முடியாதனால தான் இப்படிலாம் வைக்க வேண்டியதாயிருது. இந்த வேலையெல்லாம் நான் முடிக்கிறதுக்குள்ளே அவங்க அப்பாவும் வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா நம்ம வடை பண்ணலான்னு பிளானு. பாப்பாவுக்கு வெளியே போயிட்டு வந்தோன்னே ரொம்ப ஜாலியாகிடுச்சு. இந்த வடை பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப நம்ம அரைக்கக்கூடாது. நம்ம அரிசி இது வந்து எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். சில சில இதெல்லாம் அரைப்படாமே இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ தான் நம்ம சாப்பிடும்போது ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். இது பண்ணுறதுக்கு பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து அதை வந்து ரொம்ப நல்லா குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி நல்லா நல்லா சின்ன சின்ன பொடியாக கட் பண்ணிக்கணும். ஒரு பெரிய ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்துருந்தேன். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் ஜீ பெருஞ்சீரகம் சின்ன ஜீரகம் இது எல்லாமே ஆட் பண்ணி உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி சுட்டு எடுத்து எடுத்துட வேண்டியதுதான். வடை வந்து எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதனால் பா பாப்பாவோட சித்தப்பாலாம் வந்திருந்தாங்கல்ல, அப்போ எல்லாருமே சாப்பிட்டுப்பாங்கல்லங்கிற ஒரு இதில் தான் அன்றைக்கி போட்டிருந்தேன். எல்லாருமே நல்லா சாப்பிட்டாங்க. டேஸ்ட் வைஸ் நல்லா வந்துருந்துச்சு. எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைமில் கண்டிப்பாக நிறைய ஸ்நாக்ஸ் பண்ணி வைப்பாங்க. நாங்களாம் ஸ்கூல் டேஸ் காலேஜ் டேஸ்லாம் படிக்கும்போது எங்கள் அம்மா வந்து வீட்டில் கண்டிப்பாக அந்த கொ கொக்கீஸ் முறுக்கு, அப்புறமா அதிரசம், அப்புறம் முறுக்கு, இது எல்லாமே வீட்டிலே பண்ணி வைப்பாங்க. எங்கள் பாட்டியும் அதே மாதிரி தான். நான் வந்து இந்த வாட்டி வந்து எங்கள் வீட்டில் வந்து இந்த வாட்டி இங்கே பண்ண முடியல. ஏன்னா இந்த பெயிண்டிங் ஒர்க்லாம் போயிட்டு இருந்ததுனால இந்த ஸ்நாக்ஸ்லலாம் பெருசாக கான்சென்ட்ரேட் பண்ணல. உங்களுக்கே தெரியும் பெயிண்டிங் போயிட்டு இருந்துச்சுன்னா வீட்டில் எவ்வளோ வேலை இருக்கும்னு. அதனால ரொம்ப பிஸியாக தான் போச்சு. அந்த அந்த ரெண்டு வாரம் பெயிண்டிங் ஒர்க் போச்சு. அந்த ரெண்டு வாரமுமே என்ன நம்ம பண்ணியிருக்கோன்னே தெரியாமல் தான் வேலை பாத் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஈவினிங் ஸ்நாக்ஸ் வெற்றிகரமாக நம்ம பண்ணி முடிச்சாச்சு. ஈவினிங் இதில் சாப்பிட்டுட்டு தான் நமக்கு வேறு நிறைய வேலை இருக்குது. நிறைய வேலைன்னா என்ன, ரொம்ப நாளாக என்னோடய ரூமில் நான் பெண்டிங் போட்டிருந்த நிறைய ஒர்க்லாம் இருக்குது. இன்றைக்கி நைட்டு பண்ண வேண்டியது இருக்குது. அதை நினச்சி நினச்சி அன்றைக்கி போயிட்டு இருக்கிற மாதிரி இருந்துச்சு. எப்படியா அன்றைக்கி இதை பண்ணிடணும் பண்ணிடணும்னு நினச்சிட்டே இருந்தேன். என்னென்னா கபோர்டு ஃபுல்லாக துணி வந்து நம்ம அடுக்கலை. ஏன்னா பெயிண்டிங் ஒர்க் முடிச்சிருந்ததுனால அந்த எல்லா துணியுமே சும்மா நான் டேபிளில் கட்டில்லன்னு அள்ளி போட்டிருந்தேன். அது எல்லாத்தையுமே நைட்டு தான் நான் பண்ணிகிட்டு இருந்தேன். நைட்டு சாப்பாடு வந்து பிரச்சனை இல்லை. ஏன்னா நெய்ச்சோறு இருந்துச்சு, ப்ளஸ் நமக்கு குழம்பு கூட்டு எல்லாமே இருந்ததுனால நைட்டு எந்த ஒரு சமையல் வேலையுமே இல்லை.
அப்புறமா அந்த கபோர்ட்லாம் அடுக்க வேண்டியது, நிறைய ஒர்க்கு மாதிரி எனக்கு வந்து அந்த துணி அதிலே கடந்துட்டு இருந்தது ரொம்ப எரிச்சலாக தான் இருந்துச்சு. ஆனால் வேறு டைம் கிடைக்காதனால என்னால் பண்ண முடியல. அன்றைக்கி தான் இந்த வேலையெல்லாம் நான் பார்த்துட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட அந்த கிறிஸ்மஸை ஒட்டி தான் எங்கள் வீட்டில் ஒர்க்குமே எல்லாமே முடிஞ்சதுனால ரொம்ப பிஸியாக போயிட்டு இருந்துச்சு. இப்படி தான் அந்த டே எங்களுக்கு போச்சு. உங்களுக்கு ஒருவேளை போரிங்காக இருந்துச்சா, இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சா, எதுவுமே எனக்கு தெரியல. கண்டிப்பாக நீங்கள் மறக்காமல் உங்களுடைய ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அதுதான் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.